அனைவருக்கும் வணக்கம். நேற்று சீமான் வீட்டில் வளசரவாக்கம் காவல்துறை வந்து சம்மன் ஒட்டி சென்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த சம்மனை என்ன செய்யறாங்க, தகவல் தெரிவிக்கப்பட்டதோ அவ்வளவுதான் அதுல இருக்கக்கூடிய விஷயம். மறுபடி நீலாங்கரை காவல் ஆய்வாளர் போயிட்டு அங்க சம்மனை நீ எப்படி கிழிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த சீமான் வீட்டுக்கு காவலில் இருந்த ஓய்வு பெற்ற இராணுவ பணியாளர், இராணுவ அலுவலர் தாக்கப்பட்டு தரதரவனை இழுத்து காவல்துறையால் காட்டுமிராண்டித்தனமாக தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு வாகனத்துல தூக்கி போட்டு இழுத்து செல்றதும், போலீஸே கை வைப்பியா, நீ என்ன வேணாலும் நீ பண்ணுவியா அப்படின்ற மாதிரி நீ துப்பாக்கி வச்சு துப்பாக்கி போடு. அவர் வந்து உரிமத்தோட துப்பாக்கி வச்சிருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான செயல் நம்ம நாட்டுல எதைய நோக்கி சென்று கொண்டிருக்கு? இது சரியா? காவல்துறை எந்த எல்லைக்கு போயிட்டு இருக்கிறாங்க? ஏன் காவல்துறையை இந்த திமுக அரசாங்கம் இப்படி காட்டுமிராண்டித்தனமாக செயல்படுவதற்கு தூண்டி கொண்டிருக்கு? முழுக்க முழுக்க இது சட்டவிரோதமான செயல், மனித உரிமை மீறல். இப்ப யாருனாலும் சரி இப்படித்தான் வந்து காவல்துறை செயல்படணுமா? ஒரு சம்மன் கொடுக்க போறீங்க, தகவல் தெரிவிச்சிருக்கிறீங்க, விசாரணைக்கு வரட்டும். இது நார்மலா இருக்கிற நிலைமை. இதுல நாங்க யாருமே தலையிட போறதில்ல. எந்த அமைப்புகளும் இயக்கங்களும் கேள்வி கேட்க போறது. அவங்க அவங்க குற்றம் இருந்தால் குற்ற தண்டனை அனுபவிப்பாங்க, குற்றம் இல்லைன்னா அதை வந்து விசாரணையில தகவல் தெரிவிச்சு விசாரணை முடிக்கப்பட்டு வெளியில வருவாங்க, இவ்வளவுதான். இப்ப நீங்க சம்மன் கொடுப்பதிலேயே தூக்கி போட்டு மிதிப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், யாரா நீ என்னடா பண்ணுவேன், என்ன வேணாலும் நான் தைரியமா அதாவது இத்தனை காணொலி வீடியோ போயிட்டு இருக்கு, லைவ் நியூஸ் போயிட்டு இருக்கு, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும்போது இவ்வளவு ஒரு துணிவு, இவ்வளவு ஒரு தைரியம், இது எப்படி வந்துச்சு? காவல்துறை ஏன் இந்த மாதிரியான ஒரு அராஜக போக்குல ஈடுபட்டு, அதுவும் தமிழ்நாட்டில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி சீமான் அவர்கள், இவருக்கு இந்த நிலைமைன்னா இப்ப மற்ற சாதாரண மக்கள்லாம் எப்படி நாங்க வந்து இருப்பாங்க? இப்போ சரி, காவல்துறை இப்படித்தான் நீங்க நடந்துக்குவீங்க அப்படின்னா இதற்கு உங்களுக்கு எந்த சட்டத்துல அதிகாரம் இருக்குது? விசாரணை அப்படின்றது என்ன அப்படின்னு தெரியுமா? முதல்ல அந்த காவல் ஆய்வாளருக்கு மனநிலை சரியா இருக்குதா? இவ்வளவு மனநிலை சரியில்லாம பதட்டமாக இவ்வளவு மோசமாக மனித உரிமை மீறல், அதாவது ஒரு ரவுடி மாதிரி என்ன வேணாலும் பண்ணுவோன்ற ஒரு தைரியத்துல இப்படி பண்ணுனா காவல்துறையா அல்லது ரவுடித்துறையா? இது எப்படி சரி? இந்த விஷயம் எப்படி சரி? அதுவும் ஒரு இராணுவத்தில் இருந்த ஒரு காவலாளி, முன்னாள் பணியாளர், அவருக்கு தெரியும் எப்படி வந்து தன் நடந்துக்கணும் அப்படின்ட்டு. முதல்ல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் வீட்டுல காவலுக்கு இருக்கிறது இந்த மாதிரி இராணுவத்தில் பணியாற்றுறவங்க, ஓய்வு பெற்றவங்க, அதுவும் அவங்களுக்கு உரிமத்தோட துப்பாக்கி கொடுக்கப்பட்டு அவங்க பாதுகாப்பு இருக்காங்க. ஏன்னா அவர்கள் வெளியில் இருக்கும் போதோ அல்லது அவர்கள் வீட்டில், அதாவது அந்த அரசியல் தலைவர்களோ பெரிய இயக்கங்களை சார்ந்த தலைவர்களோ வீட்டில் இருக்கும்போதோ வெளியில் இருக்கும்போதோ அவங்களுக்கு பாதுகாப்புக்காக, குடும்பத்தினருக்கு பாதுகாப்புக்காக அவங்க வச்சிருக்காங்க, பணிகளுக்காக வைக்கப்பட்டிருக்காங்க. இப்ப நீங்க அவங்கள அச்சுறுத்துறதுல எதை சொல்ல வரோம்? இப்ப காவல்துறை இந்த அளவுக்கு நீங்க சரியா நடந்துட்டு இருக்கிறீங்கன்னா, நாங்க எத்தனை புகார் கொடுத்துட்டு இருக்கோம், அந்த புகார் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? கனிம வள கொள்ளையில கொடுக்கப்பட்டு இருக்கிற புகார் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல. கனிம கொள்ளைக்கு உடந்தையா போயிட்டு இருக்கு காவல்துறை. ஜகபர் அலி படுகொலையில உடந்தையா இருந்ததே காவல்துறை. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கீங்க? கரூர்ல விசாரணை கைதிய சங்கரன் சொல்லிட்டு அவரு வந்து இன்னைக்கு துன்புறுத்தல், காவல்துறை துன்புறுத்தல் சித்திரவதையில இறக்குறாரு. அதையே கேட்க போன குணசேகர், வழக்கறிஞர் குணசேகர், அவங்க டீம் மேல வழக்கு, கடத்தல் வழக்கு, அவங்கள கடத்திட்டு போய் நீங்க அவங்கள புடிச்சு உட்கார வச்சு வழக்கு போடுறீங்க. கடத்திட்டு போனதே நீங்க, காவல்துறை. இப்ப இதெல்லாம் எந்த வகையில சரி? காவல்துறை ஏன் இப்படி காட்டுமிராண்டித்தனமாக ஏவல் துறையாக செயல்பாட்டு மாத்திக்கிட்டு இருக்கீங்க? சட்டத்திற்குட்பட்டு செயல்பட வேண்டிய காவல்துறை நம்மளுக்கு இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லியிருக்கு? இந்த திமுக கட்சி, திமுக அரசுக்கு அது தெரிய வேண்டாமா? இதே வந்து மத்திய அரசு ஏதாவது பண்ணிட்டா உடனே பாசிச அரசு, பாசிச பாஜகன்னு கிளம்புற திமுக அரசு இங்க வந்து காட்டுமிராண்டித்தனமா காவல்துறையை செயல்படுத்தி கொண்டிருப்பது, செயல்பட வைத்துக் கொண்டிருப்பது தவறா இல்லையா? அதுவும் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட சீமான் மீதான புகாருக்கு அவங்க ஒட்டிட்டு போன சம்மனுக்கு நீலாங்கரை காவல் ஆய்வாளர் வந்து அடிச்சு துன்புறுத்தி அனைவர் முன்னிலையிலையும் நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களுக்கு, இயக்கங்களுக்கு எதைய நீங்க கற்பிக்க விரும்புறீங்க? இப்படித்தான் நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், சட்டத்தை மீறி என்ன வேணாலும் பண்ணுவோம். சம்மன் கொடுக்கறது என்ன? சம்மன் கொடுத்தா குற்றவாளின்னு அர்த்தமா? சம்மன் கொடுத்தா தீர்ப்பு கொடுத்தாச்சுன்னு அர்த்தமா? காவல்துறையே வந்து தண்டனையை வந்து குணால் கொடுக்க முடியுமா? இது முழுக்க முழுக்க மனித உரிமை மீறல். இதற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலும், சட்ட போராளி சார்பிலும், ஊழல் ஒழிப்பு மற்றும் சட்ட பாதுகாப்பு குழுவின் சார்பிலும் வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இது போன்ற அராஜக போக்கை, காட்டுமிராண்டித்தனமான போக்கை, சட்டத்தையும் விதியையும் மீறிய செயலை, இந்திய அரசியல் சட்டம் சொல்லியுள்ள உரிமையை, விதிகளை மீறும் செயலை எந்த வகையிலும் யாரும் அனுமதிக்க கூடாது. இந்த திமுகவினுடைய நாகரிகமற்ற செயல்னால மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகம் மக்களுடைய குறையை கேட்பதே இல்லை, மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை கேட்பதே இல்லை, விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பை கேட்பதே இல்லை. காட்டுமிராண்டித்தனமான ஆட்சி நடத்திட்டு மக்களை துன்புறுத்தி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடலாம், இங்க இருக்கிற மக்களை பயத்துல வச்சுட்டு என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறத ஒருபோதும் யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. இதற்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதை காவல்துறை தலைவராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பார்த்துக்கிட்டு சும்மா இதே போல நடக்கட்டு நடக்கட்டுன்னு விட்டுட்டு இருந்தீங்கன்னா திரும்ப அது உங்களுக்கே வந்து சேரும் என்பதை இந்த காணொலியில நாங்க பதிவு செஞ்சிடறோம்.